காளிங்கபுரம்ன்ற ஊர்ல வாசு தாமுன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. வாசு பட்டணத்துல பணக்காரனா வாழ்ந்து வந்தான். ஆனா தாமு ஏழை, கிராமத்துல கூலி வேலை பார்த்துட்டு வாழ்ந்து வந்தான். ஆனா தாமுக்கு எப்படியாவது பணக்காரனா ஆகணுன்ற ஆசை. பட்டணத்துல வாழ்ந்து வந்த வாசு அப்பப்போ தன்னோட சொந்த ஊருக்கு வரப்போ தன்னுடைய நண்பன் தாமுவை சந்திப்பான். ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா சொந்த ஊருக்கு வந்த வாசு தன்னுடைய நண்பன் தாமுவை சந்திச்சான். என்னடா ரொம்ப இளைச்சி போன மாதிரி இருக்க, சரியா சாப்பிட்றது இல்லையா? உன் பொண்டாட்டி நேரத்துக்கு சமைச்சு போடுறது இல்லையா என்ன? ஒன்றும் இல்லடா, வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை, அவ்வளோதான். என்ன பிரச்சனையா? பண பிரச்சனை ஏதாவது வந்துருச்சா? எனக்கு என்னடா பண பிரச்சனை, என்கிட்ட தான் நிறைய சொத்து இருக்கே, கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லு? அப்போ வேற என்னடா பிரச்சனை? வீட்டில் சண்டை ஏதாவது நடக்குதா? உனக்கும் பொண்டாட்டிக்கும் ஒத்து வரலையா என்ன? என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவ சொல்லு? தங்கச்சி கிட்ட நான் வேணா வந்து பேசட்டா? வேணாண்டா, என் மனசுல இருந்ததை சொன்னேன். சரி நாளைக்கு பார்ப்போம். இப்படி சொல்லிட்டு வாசு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். வாசு கிட்ட உண்மையாவே நிறைய சொத்து இருந்தது. அதுதான் தாமுக்கு ஏதோ பட்டுக்கிட்டே இருந்தது. எனக்கு ஏகப்பட்ட கடன், ஊர்ல நான் இன்னும் ஏழையாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு நல்ல துணிமணி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லை. இவன்கிட்ட கேட்டா கொடுப்பானோ இல்லையோ, ஆனா இவனே ஏதோ சோகமா இருக்கான். இவன்கிட்ட ஆறுதலா பேசி பணத்தை வாங்குறதுக்கு இதுதான் சரியான சமயம். நாளைக்கு நல்ல நேரமா பார்த்து இவன்கிட்டேருந்து எப்படியாவது பணத்தை வாங்கணும். இப்படி தாமு கெட்ட எண்ணத்தோட யோசிச்சான். தன்னோட ஏழ்மையால அன்றாட வாழ்க்கையை ஓட்ட பணம் இல்லாததால தாமு இந்த மாதிரி யோசிச்சு அவனோட வீட்டுக்கு போனான். மறுநாள் காலையில தன்னோட நண்பன் வாசு வீட்டுக்கு போனான். வாசு வீட்டுல வாசு அவனோட மனைவி காவ்யா ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச திருப்பிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. தாமு வரத்தை பார்த்து வாசு பேசி சமாளிச்சு அனுப்பிடலான்னு நினைச்சான். வா வா தாமு வா, நானே உன்கிட்ட வரலான்னு நினைச்சேன். காவ்யா, என் நண்பன் தாமு வந்திருக்கான், சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. இந்த வழியா போயிட்டு இருந்தப்போ உங்க ஞாபகம் வந்தது. நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நாங்க நல்லா இருக்கோம்ண்ணா. இருங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
இப்படி சொல்லி காவ்யா சமையல் அறைக்கு போனான். அந்த நேரம் பார்த்து வாசு கோவத்தோட தாமு கிட்ட வந்தான். நானே வந்திருப்பேன்லடா, இப்போ வீட்டுக்கு வர்றது என்ன அவ்வளோ அவசியமா? எனக்கு புரியுதுடா. சரி சரி, நான் கிளம்புறேன், நீ அங்க வா.
வேணாம் வேணாம், இப்ப வேணாம். காவியா வருவா, உனக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்பா, சாப்பிடு. அவ கொடுக்கறத சாப்பிட்டுட்டு கிளம்பு, இல்லைன்னா அவ என்ன பிடிச்சி திட்டுவா. ம் சரிடா. அந்த நேரம் காவியா அங்க சாப்பிட்றதுக்கு சில பொருட்களை எடுத்துட்டு வந்து தாமு முன்னாடி இருந்த டேபிள் மேல வச்சா. கொஞ்ச நாளாவே சரியா சாப்பிடாத தாமு அதை உடனே சாப்பிட ஆரம்பிச்சான். அதை பார்த்த வாசுக்கு கோபம் இன்னும் அதிகமா வந்தது. அங்கேந்து கிளம்பி போனோன்னு நினைச்சான். டேய் தாமு, எனக்கு பக்கத்து தெருவில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு இருக்கேன், நீ வா. இப்படி சொல்லிட்டு வாசு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சு தாமு தன்னோட நண்பனோட மனைவி காவியா கிட்ட பேச ஆரம்பிச்சான். பாருமா, ஒரு அண்ணனா உன்னை கேட்கறேன், உங்களுக்குள்ள என்னம்மா பிரச்சனை? வந்த அப்போவே நான் கவனிச்சேன், உங்களோட முகத்திலேயே உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சுது. அவன் எவ்வளோ முக்கியமோ நீயும் அவ்வளோ முக்கியம். என்கிட்ட எதை கேட்டாலும் நல்ல யோசனை சொல்லுவேன்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க. உன் பிரச்சனையும் சொன்னீன்னா நான் கண்டிப்பா ஏதாவது பண்ணுவேன். உனக்கு பிரச்சனை இல்லைன்னா சொல்லுமா, இல்லைன்னா வேணா விடு, பரவாயில்ல.
நல்லதா போச்சு அண்ணா. அந்த கடவுள் தான் உங்களை அனுப்பின மாதிரி இருக்கு. உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணும் அண்ணா. இப்பெல்லாம் அவரு வீட்ல இருக்கிறதே இல்லைண்ணா. எப்பவும் வேலை வேலைன்னு போயிடுறாரு. எனக்கு அது சுத்தமா பிடிக்கலண்ணா. ஏதோ ஒரு நாள்னா பரவாயில்ல, ஆனா எப்பவுமே இப்படிதான் பண்றாரு. அதுதான் அண்ணா எனக்கு ரொம்ப கோவம்.
அப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல சமயம் பார்த்துட்டு இருந்த தாமு காவியா சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். பாருமா, இதை நம்ம இப்படியே சும்மா விடக்கூடாது. எனக்கு என்னமோ அவன் உனக்கு துரோகம் செய்யற மாதிரி இருக்கு. உனக்கு தெரியாம வேற யாரோ ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருக்கிற மாதிரியும் அவ கூடயும் குடுத்தனம் நடத்துற மாதிரி தெரியுது. தாமு சொன்னதை கேட்டு காவ்யா அதிர்ச்சி அடைஞ்சிட்டா. கண்ணுல தண்ணியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சு தாமு தனக்கு வேண்டியதை கேட்டான். நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் அவனை கவனிக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு வாரத்துல என்ன விஷயன்றதை கண்டுபிடிக்கிறேன். ஆனா அதை கண்டுபிடிக்க நான் கொஞ்சம் நிறைய அலைய வேண்டியது இருக்கும். அப்போ ஆகிற செலவு பத்தி தான் நான் யோசிக்கிறேன். ஆனா பரவாயில்லம்மா, உனக்காக நான் செலவு பண்ணி இது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். தாமு சொன்னதை கேட்டு நல்லா யோசிச்சா காவ்யா. உடனே தன்னோட அறைக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. ரெண்டு பணக்கட்டுகளை தாமுவோட கையில கொடுத்தா. இதை பார்த்து தாமுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
இங்க பாருங்கண்ணா, அவரோட நடவடிக்கை எல்லாமே எனக்கு தெரியணும். அதுக்காக உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன். ஆனா உண்மையை மட்டும் எனக்கு சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாம்மா, உண்மை தெரியற வரைக்கும் இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரியாம பாத்துக்கோ. இப்படி சொல்லி தாமு பணத்தை வாங்கிட்டு கிளம்பிட்டான். பணம் கைக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷத்துல இருந்தான் தாமு.
பக்கத்தெருவுல இருந்த வாசுவை போய் சந்திச்சான். என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க? உன் தங்கச்சி வயிறு நிறைய சாப்பாடு போட்டாளா? ஆ, சாப்பிட்டேன். சரி, எனக்கு ஒரு சந்தேகம், அது உன்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா? என்னன்னு சொல்லுடா, பரவாயில்ல. காவியாக்கு உன் மேல அவ்வளவா விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன்டா. நான் சொல்றத கேளு, அதுபடி செய், உன் பிரச்சனை எல்லாம் தீந்துடும். தாமு சொன்னதை நம்பினா வாசு. தான் மனைவிக்கு தன்னை உண்மையாவே பிடிக்கலன்றத நம்பினா. தாமு பேச்ச கேட்டா ஏதாவது நல்லது நடக்கும்ன்றதையும் நம்பினா. நான் என்ன பண்ணணும் சொல்றா? செய்றேன். நானும் என் மனைவியும் சந்தோஷமா இருந்தா போறோம். அப்படின்னா நம்ம உடனே ஒரு இடத்துக்கு போனோம், வா. அன்னைக்கு ஃபுல்லா குடிச்சிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து காவியாக்கு ரொம்ப கோபம் வந்தது. வாசுவ அவனோட அறையில போய் படுக்க வச்சக்கப்புறமா அங்க பீரோல இருந்த நகைகளை பார்த்தான். மெதுவா யாருக்கும் தெரியாம அந்த நகைகளை எடுத்துக்கிட்டான். காவியா, நான் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கலம்மா, குடிச்சுக்கிட்டே இருக்கான். இவனோட நீ வாழ முடியாதுமா. இவன் குடி போதையில உண்மையெல்லாம் உளறிட்டான். உனக்கு தெரியாம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளோட குடும்பம் நடத்த. இப்போ நீங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிறது தான் நல்லது. உன் நல்லதுக்காக அண்ணன் சொல்றம்மா, கொஞ்சம் நல்ல யோசனை பண்ணு. நான் கிளம்புறேன்.
அண்ணா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
நானும் முதல்ல நம்பலம்மா, ஆனா இது அவன் வாயிலேருந்து வந்தக்கப்புறம் என்னால நம்பாம இருக்க முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா, பட்டணத்துக்கு போய் டாக்டரை பார்க்கணும். நான் வர ஒரு மூணு நாலு நாள் ஆகும்மா. நீ பத்திரமா இரு. இப்படி சொல்லிட்டு கிளம்புற தாமுவை கூப்பிட்டு காவ்யா இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்து வைத்தியம் பார்த்துக்க சொன்னான். தாமு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு போனான். ரெண்டு நாள் ஆச்சு. வீட்டுல காவ்யாவும் வாசுவும் சரியாவே பேசிக்கிறது இல்ல. அவங்க உறவுல பிரிவு ஏற்பட்டது. தாமு சொல்றது அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல உறவை பிரிக்குதுன்னு புரிஞ்சிக்கல. ரெண்டு நாள் ஆச்சு. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் வந்தாரு. காவ்யா வாசுன்றது நீங்க தானா? ஆமாங்க, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு? பதட்டப்படாதீங்க, இந்த பையில இருக்கிற நகை உங்கள்தான், கொஞ்சம் பாருங்க. அதை பார்த்த காவ்யா அந்த நகை அவளோடதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா.
இது என்னோடதுதான், உங்ககிட்ட எப்படி வந்தது?
எங்க பாருங்கம்மா, அந்த திருட்டு பையன் தாமு இந்த நகைகளெல்லாம் விற்கிறப்போ மாட்டிக்கிட்டான். அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் நாலு தட்டு தட்டினோம். அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனைய வர வச்சு பணத்தை புடுங்கினான். அதே மாதிரி வாசுவை நல்லா குடிக்க வச்சு வீட்டுல இருந்த நகைகளெல்லாம் திருடிட்டான். இது எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
எவ்வளவு மோசம் பண்ணிட்டான். என் வீட்டுக்காரருக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த விஷயம் என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்னு என்கிட்ட பணம்லாம் வாங்கிட்டான். வீட்டில் இருக்கிற நகையும் திருடிட்டானா? என்னால இதெல்லாம் நம்பவே முடியலையே.
என்னது, எனக்கு இன்னொருத்தியோட கல்யாணமா? அவன் சொன்னான்னா நீ எப்படி நம்பின? நீன்னா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? உனக்கு போய் துரோகம் பண்ணுவனா? ஏதோ நான் கொஞ்சம் பிசினஸ்ல பிஸி ஆயிட்டேன், வீட்டுக்கு சரியா வரலன்றதுனால வேற குடும்பம் நடத்துறேனா என்ன?
என்ன மன்னிச்சிடுங்க, எல்லா தப்பும் என் மேலதான். அந்த தாமுவோட துரோகத்தை என்னால ஜீர்ணிக்கவே முடியல.
இங்க பாருமா, தன் வினை தன்னை சுடுன்றது இதுதான். அவன் உங்க வாழ்க்கைய நாசம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சான். இன்னைக்கு அவனோட வாழ்க்கையே நாசமா போச்சு. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா அதை நீங்களே தான் பேசி தீர்க்கணும். மூணாவது மனுஷனை இந்த பிரச்சனைக்குள்ள இழுக்கக்கூடாது. அப்படி வந்தா பாத்தீங்களா என்ன நடந்தது? இனிமேலாவது யார் பேச்சையும் நம்பாம சந்தோஷமா வாழுங்க. இப்படி சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆபீசர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. வாசு தன்னோட மனைவி காவியாவை சமாதானம் படுத்தினான். அப்பத்துலேருந்து அவங்க ரெண்டு பேரு எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இனியும் அந்த ஊர்ல இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைன்ட்டு அங்கேருந்து பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஊருக்கு வந்ததும் வாசுவும் காவியாவும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஆனா வாசுக்கும் காவியாக்கு நடுவுல சந்தேகம் ஏற்படுத்தி அவங்க குடும்பத்தையே நாசம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்ச தாமு கம்பி எண்ணிட்டு இருந்தான். இதுதான் இவங்க கதை. தன்வினை தன்னை சுடும். இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
என்னங்க, நேத்து ராத்திரியில இருந்து குழந்தை வயிறு வலின்னு துடிக்கிறாங்க. இன்னைக்கு காலையில ஸ்கூலுக்கு கூட போகல. கொஞ்சம் இவள அந்த வீரேசன் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்களேன்.
குழந்தை ராத்திரியிலேருந்து வயிற்று வலியில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, இப்ப சொல்ற? இப்படி மனைவி மேல கோவப்பட்டுட்டு குழந்தைய வீரேசன்ற வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போனாரு. என்னமாச்சு, உனக்கு எங்க வலிக்குது சொல்லு? இப்படி வீரேசன் குழந்தைகிட்ட நல்லா பேசி குழந்தைக்கு வயித்துல எங்க வலிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, கிரி, இந்த மருந்த நாளைக்கு மூணு வேளை கொடு, வயிற்று வலி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். குழந்தை அந்த மருந்து கசப்பாதான் இருக்கும், ஆனா அதை குடிச்சினா வயிற்று வலி குறைஞ்சி மறுபடியும் வரவே வராது. இப்படி சொல்லி அந்த கஷாயத்தை கொடுத்தாரு. இதை குடிச்சதுமே குழந்தைக்கும் வயிற்று வலி குறைஞ்சிருச்சு. இப்படி அந்த சுற்றுப்புற ஊர்ல எல்லாமே வீரேசனுக்கு நல்ல வைத்தியர்னு பேர் இருக்கு. ஆனா வீரேசன் நாட்டு வைத்தியம் மட்டும்தான் பண்ணுவாரு, ஆங்கில வைத்தியம் பண்ண தெரியாது. ஒரு நாள் அந்த ஊருக்கு பட்டணத்திலிருந்து ஒரு டாக்டர் அவருடைய நண்பரும் வந்தாங்க. அவங்க அந்த ஊர்ல ஒரு சின்ன மெடிக்கல் கேம்ப் வச்சாங்க. ஆமா, நாங்க பட்டணத்திலிருந்து வந்த வைத்தியர்கள், இங்க நாங்க ஒரு வாரம் இருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி நோய் இருந்தாலும் எங்க கிட்ட வாங்க, உங்களுக்கு நாங்க இலவசமாவே வைத்தியம் பார்க்கறோம். இப்படி ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட அவங்க கிட்ட வைத்தியம் பார்த்துக்க வரல. அப்போ அந்த டாக்டர் ஒரு நபர்கிட்ட போய், ஐயா, நாங்க இங்க இலவசமா வைத்தியம் பாக்குறோம்னு சொல்லி கூட ஒருத்தர் கூட எங்க கிட்ட வரவே இல்லையே இப்படி கேட்டாரு. அதுக்கு அந்த நபர் இப்படி பதில் சொன்னாரு. ஐயா, உங்ககிட்ட வைத்தியம் பார்த்துக்க யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா எங்க கிட்ட இங்க ஒரு நல்ல வைத்தியர் இருக்காரு. அவரு எந்த நோயா இருந்தாலும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு. இப்படி வீரேசனை பத்தியும் அவரோட வைத்தியத்தை பத்தியும் ரொம்ப பெருமையா சொன்னாரு. அந்த நபர் சொன்னதை கேட்டு டாக்டர் ரொம்ப ஆர்வமா, அப்படியா, அந்த டாக்டர் எங்க இருப்பாரு இப்படி கேட்டாரு. அப்போ அந்த நபர் வீரேசன் எங்க இருப்பாருன்றத சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். டாக்டரும் வீரேசனை பாக்குறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போனார். அந்த டாக்டர் வீரேசனை போய் பாக்குறப்போ அங்க நிறைய பேர் இருந்தாங்க. அங்க எல்லாருக்கும் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாரு வீரேசன். இதை பார்த்து அந்த டாக்டர் கூட அங்க லைன்ல போய் நின்னாரு. அங்கேயே இருந்து நடக்கிறது எல்லாத்தையும் கவனிச்சாரு.
ஐயா வீரேச ஐயா, நேத்துல இருந்து உடம்பு ஒரே வலி. நீங்க தான் ஏதாவது மருந்து கொடுக்கணும்.
இப்படி அந்த அம்மா கேட்டாங்க. அதுக்கு வீரேசன் பச்சை இலை சாறை கொடுத்தாரு. இப்படி எல்லாருக்குமே அவரு பச்சை இலை சாறை தான் கொடுத்துட்டு இருந்தாரு. இத பார்த்த அந்த பட்டண வைத்தியர் ஆச்சரியமா, நான் பட்டணத்துல இவ்ளோ படிச்சுட்டு இந்த ஊர்க்காரங்களுக்கு வைத்தியம் பார்க்கலான்னு வந்தா என்ன நம்பாம இவங்க என்னடானா இந்த நாட்டு வைத்தியத்தை நம்பிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பச்சை இலை சாறை தான் கொடுக்கறாரு. இவருக்கு உண்மையாவே வைத்தியம் தெரியுமா தெரியாதா? இல்ல இந்த ஊர் மக்கள் எல்லாம் நாட்டு வைத்தியம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரா? இப்படி அந்த டாக்டர் நினைச்சாரு. அதுக்குள்ள வரிசையில நின்னுட்டு இருந்த அந்த பட்டண டாக்டரோட டேர்ன் வந்தது. அவரை வீரேசன் பார்த்தாரு. யார் தம்பி நீங்க? உங்களை இது வரைக்கும் இங்க பார்த்ததே இல்லையே. அதுக்கு அந்த டாக்டர் கொஞ்சம் தடுமாறி, நானு நான் பட்டணத்திலிருந்து வந்திருக்கேங்க. எனக்கு இருக்கிற நோயை யாராலையும் குணப்படுத்தவே முடியல. அப்போ ஒரு புண்ணியமா உங்க பேரை சொல்லி உங்களால கண்டிப்பா என்னை குணமாக்க முடியும்னு சொன்னாரு. அதான் ரொம்ப தூரத்துல இருந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன் இப்படி சொன்னாரு. அப்படியா, சரி, உங்களுக்கு என்ன வியாதின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? இப்படி வீரேசன் கேட்டாரு. ஐயா, எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது. ஒருவேளை பசி எடுத்தா எவ்வளோ சாப்பிடுவேன்னு எனக்கே தெரியாது. ஒரு சில சமயம் நடக்கிறதே மறந்துடுறேன். படுத்தேன்னா மூணு நாலு நாள் தூங்கிக்கிட்டே இருக்கேன். இப்படி தனக்கு தோன்றது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார் அந்த டாக்டர். அதுக்கு வீரேசன் அந்த டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு, அப்படியா, விசித்திரமா இருக்கேப்பா உன்னோட வியாதி. நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. இப்படி ஒரு நோய் இருக்கிற ஆளை நான் பார்த்ததும் இல்லை. ஒரு வேலை பண்ணு, நீ நாளைக்கு என்ன பார்க்கவா, நான் உனக்கு மருந்து தயார் பண்ணி வைக்கிறேன். அப்படியா, நீங்க உண்மைதானே சொல்றீங்க? நான் நாளைக்கு கண்டிப்பா வரேன். நீங்க எனக்கு எப்படியாவது ஒரு மருந்தை தயார் பண்ணி வைங்க. இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு.
மறுநாள் காலையில டாக்டர் வீரேசனை பார்க்கறதுக்கு கிளம்பினாரு. இன்னைக்கு அந்த போலி டாக்டரோட கதையை முடிக்கிறேன். இத்தனை நாள் இந்த ஊர் மக்கள் எல்லாம் நாட்டு வைத்தியம்னு சொல்லி ஏமாத்தினாரு. இப்படி நினைச்சிட்டு வீரேசனை பார்க்கறதுக்கு போனாரு அந்த பட்டினம் டாக்டர். ஆனா வீரேசன் வீட்டு முன்னாடி ஒருத்தரையும் காணோம். டாக்டருக்கு ஒண்ணுமே புரியாம வீரேசனோட வீட்டு உள்ள போய் பார்த்தா வீரேசன் சமையல் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை பார்த்த பட்டினம் டாக்டர், வீரேசன் ஐயா, இன்னைக்கு உங்களை பார்க்க யாருமே வரலையா இப்படி கேட்டார். அதுக்கு வீரேசன் சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு எனக்கு விடுமுறை, வாரத்துல ஒரு நாள் நான் இப்படி விடுமுறை எடுத்துப்பேன் இப்படி சொன்னாரு. அப்போ என்ன எதுக்கு வர சொன்னீங்க? என் நோய்க்கு மருந்து ஏதாவது தயார் பண்ணீங்களா இப்படி கேட்டாரு. அதுக்கு மறுபடியும் வீரேசன் சிரிச்சிட்டு, தூங்குறவங்களை எழுப்பிடலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாது இல்லையா? அதே மாதிரி உனக்கு உண்மையாவே நோய் இருந்தா அதை சரிப்படுத்தலாம், ஆனா உனக்கு தான் எதுவுமே இல்லையே இப்படி சொன்னாரு. அதுக்கு டாக்டர் அதிர்ச்சியா, உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? தினம் தினம் எத்தனையோ பேருக்கு வைத்தியம் பார்க்கறேன், யாரு பொய் சொல்றா யாரு உண்மை சொல்றான்னு கூட எனக்கு தெரியாதா? அது சரி, நீங்க என்ன பார்க்க வந்த காரணம் என்ன இப்படி கேட்டார். நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு எந்த ஒரு வைத்தியமும் தெரியாதுல்ல? எந்த நோயோட வந்தாலும் நீங்க ஒரே மருந்தை தானே கொடுக்குறீங்க. நீங்க வைத்தியர்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் மோசம் பண்றீங்க. நான் இப்பவே இதை ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்ல போறேன் இப்படி அந்த டாக்டர் சொன்னாரு. அதுக்கு வீரேசன், போ போய் சொல்லு, நீ போய் எத்தனை பேர்கிட்ட என்ன சொன்னாலும் உன் பேச்ச யாரும் நம்ப மாட்டாங்க. எதுக்கு தெரியுமா? என் மேல அவங்க வச்சிருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வச்சுதான் அவங்களுக்கு எந்த நோயா இருந்தாலும் நான் குணப்படுத்துறேன். நம்பிக்கையால நோயை தீக்கிறீங்களா? அது எப்படி? இங்க பாருங்க, நீங்க ரொம்ப படிச்சவர். உங்ககிட்ட வரவங்களை பயமுறுத்தி அவங்களுக்கு வந்திருக்கிற வியாதிய பத்தி பெருசா சொல்லி வைத்தியம் பண்றீங்க. இதனால அவங்க இன்னும் பயந்து போய் அவங்க நோய அவங்களே வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா நானு அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நோய் வந்தாலும் அது ரொம்ப சின்ன நோய் தான் சொல்லி அவங்க நம்பிக்கையை வளர்த்து பாதி நோயை அவங்களோட தன்னம்பிக்கையாலேயே குணப்படுத்துற மாதிரி செய்யறேன். நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வைத்தியம் தெரியாது, ஆனா இந்த மக்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்க நோயிலேருந்து அவங்களாவே வெளிவர செய்ய முடியும் இப்படி சொன்னாரு. அந்த நேரம் அவர்கிட்ட ஒருத்தர் தலைவலின்னு வந்தாரு. அதுக்கு வீரேசன் அவருக்கு பச்சை இலை சாறை கொடுத்தாரு.
பாத்தீங்களா, நான் என்ன கொடுத்தேன்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனா என் மருந்தால அவர் தலைவலி குணமாயிடும்ன்ற நம்பிக்கை அவர் தலைவலியை கண்டிப்பா குணமாக்கிடும். நான் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையால அவங்களோட நோய்களை தீர்த்துடுறேன் இப்படி சொன்னாரு. அப்பதான் அந்த பட்டணம் டாக்டருக்கு புரிஞ்சுது, வியாதியோட வர மக்களுக்கு கண்டிப்பா மருந்து மட்டும் கொடுக்க கூடாது, அது கூடவே கண்டிப்பா குணமாயிடும்ன்ற நம்பிக்கையும் கொடுக்கணும்ன்றத. அன்னைக்கு சாயந்தரமே அந்த டாக்டர் பட்டணத்துக்கு திரும்பி போனாரு. அப்பத்துல இருந்து வீரேசன் மாதிரியே தாங்கிட்ட வந்த நோயாளிகளுக்கெல்லாம் நோய் கண்டிப்பா குணமாயிடும்ன்ற நம்பிக்கையை கொடுத்து வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சார். இது இவங்க கதை. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.